அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review Gowri Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வு நடக்க போகும் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வேணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை அசோக்கை பிடிக்குமா, இல்லை டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமா, இல்லை ஜமீன் குடும்பத்தை மொத்த ஆளுங்களையும் பிடிக்குமான்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கனகாவை பற்றிய விஷயத்தை நம்மளோட அசோக்கோட சொல்ல முயற்சி பண்ண நம்மளோட துர்கா கடைசியாக ஒரு வழியாக கோர்ட்டில் தான் இந்த விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இருந்தாலுமே இதை வந்து நம்மளோட அசோக் நம்பிட்டார். ஆனால் வந்து நம்மளோட டிஎஸ்பி நந்தினின்னு சொல்லலை, இவங்க வந்து கட்டுக்கதைன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ நம்மளோட கேஸை உடைக்கிறதுக்காக நம்மளோட அசோக் ஒரு நல்ல பாயிண்ட் கிடச்சி. அப்போ நீங்கள் சொன்ன இந்த சிங்கம், புலி, முதலை எல்லாமே அப்போ நீங்களாக சொன்ன கட்டுக்கதை தானே அப்படின்னு சொல்லிட்டு குற்றம் சாட்டப்பட்ட இருக்கிறாங்களே தவிர துர்கா மற்றபடி குற்றவாளி கிடையாதுன்னு சொல்லிட்டு நிரூபிச்சிட்டாங்க. இது ஒரு பக்கம் இப்படி இருந்தாலையும் அந்த பக்கம் வந்து நம்மளோட சாண்டியை கொன்ன போதும் நீங்கள் கண்ணில் பார்த்தீங்களான்னு சொல்லிட்டு நம்மளோட டிஎஸ்பி நந்தினியை கேட்கும்போது, இல்லை, ஆனால் துப்பாக்கி சவுண்டு கேட்டு 10 செகண்டில் நாங்கள் போயிட்டோம். கரெக்ட், அந்த 10 செகண்டில் தான் வந்து என்ன நடந்திருக்கும், தற்காப்புக்காக கீழே போட்ட துப்பாக்கியை எடுத்து துர்கா கையில் கூட வச்சுருக்கலாம் இல்லைங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட டிஎஸ்பி நந்தினியவே மடக்கிட்டாங்க. சரி ஓகே, இதெல்லாம் அப்படி இருந்தாலே அந்த பக்கம் நம்மளோட ஜமீன் குடும்பத்து ஆளுங்களை விசாரிக்கும் போது துர்காவை எதுக்கு வெளியில் கூட்டிகிட்டு போனீங்க, எதுக்கு காட்டில் இறக்கி விட்டீங்க, பல கேள்விகளை பல விதத்தில் வந்து நம்மளோட ஜமீன் குடும்பத்து ஆளுங்களை கோர்ட்டில் வந்து விசாரிக்கும் போது நாங்கள் இதை செய்யவே இல்லைன்ட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்மளோட துர்கா இதுதான் நடந்துச்சுன்னு சொல்லிட்டாங்க உண்மையை மொத்தத்தையும். ஓகே, இப்போ அடுத்து என்ன நடக்குதுன்ட்டு ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ண நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அடுத்து என்ன நடக்குதுன்னு எபிசோட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.